இந்த கலச பூஜை ஏப்ரல் 14 காலை 5:30 அல்லது 5 வச்சுக்கலாம். ஸோ ஏப்ரல் 14ன்றது தமிழ் புத்தாண்டு. புத்தாண்டு மட்டும் இல்லாமல் அன்றைக்கி சூரியனுடைய உச்சம் பெற்ற நாள், உச்சம் பெற போகிற நாள். சூரிய பகவான் வந்து உச்சத்தில் எழும்புற நாள். எப்பயும் அதி உச்சம்னு சொல்லுவோம். ஏப்ரல் 14 to April 24. இது வந்து வருஷத்துக்கு இந்த 10 நாட்கள் சூரிய பகவான் அதி உச்சத்தில் இருப்பார். இது மாதிரி கோயில் காரியங்கள், இது மாதிரி முக்கியமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் செய்யும்போது ஜெயம்னு சொல்லுவோம். அதனால் அந்த காலகட்டத்தில் தான் நம்ம கலச பூஜைக்கான அச்சாரத்தை போட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த முதல் கலச பூஜை ஏப்ரல் 14ஆம் தேதி. இப்போ எல்லாமே கலச சுத்தி பூஜை நடந்துட்டு இருக்குது. நான் சொன்ன அந்த கலசத்துக்கு ஆகர்ஷணம் ஏற்றுறது. எந்த மூமெண்ட்டுக்காக காத்துட்ருக்குறோம்? அந்த கலசத்தின் மேலே வீத்துற ஒரு சொட்டு தண்ணிக்காக காத்துட்ருக்குறோம். ஒரு சொட்டு தண்ணிக்காக தான் அத்தனை லட்சம் பேர் சுற்றி நின்றுட்டுறோம், நம்ம மேலே ஒரு சொட்டு பட்டு விடாதான்னு. ஏன்னா நம்மளுடைய ஐதீகப்படி பார்த்தீங்கன்னா, எங்கே ஒரு கும்பாபிஷேகம் மிக சிரத்தியாக சிறப்பாக நடக்குதோ, நம்மளுடைய தர்ம நீதிப்படி 30 முக்கோடி தேவர்களும் அந்த இடத்துல சனப்பொழுது வந்து வருவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்றது ஐதீகம். அதனால தான் கலச இந்த மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு அவ்வளோ கூட்டம் கூடுறதுக்கான காரணம். கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி 48 நாள் இந்த கலசங்களுக்கெல்லாம் மிக பிரம்மாண்டமாக பூஜை பண்ணி அதுக்கு வேண்டிய முழு ஆகர்ஷண சக்தியும் அதில் பிரயோகம் பண்ணி ஒவ்வொரு கலசத்துக்கு வேண்டிய மூலிகைகள். இன்னைக்கு தேவை தானியத்தை விட நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை. அந்த விநாயகர் பெருமானுக்கான மூலிகைகள். விநாயகர் பெருமான் 32 ரூபம் கொண்டவர். அந்த 32 ரூபங்களில் 32 வகையான மூலிகைகள் இருக்குது. அதை அழகாக பதப்படுத்தி அதை அந்த கலசம் முழுக்க டம்ப் பண்ணி அப்போ என்ன ஆகுது? ஏற்கனவே கலசன்றது உங்களுக்கு தெரியும், அதிகபட்சமான காப்பர் கண்டக்டிவிட்டி, காப்பர் மின்சார கடத்தி அதில் இருக்குது. அப்போ நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்சு இந்த மூலிகைகள் உள்ளே இருந்து அதன் மீது இயற்கை பிரபஞ்சத்தினுடைய சக்தியும் அதை கிரகிச்சு வெளிப்படுத்துகிறப்ப மறைமுகமாக நமக்கு என்ன ஆகுது? ஒரு அற்புதமான மூலிகை வாசம், ஒரு அற்புதமான நம்மளுடைய ஏதோ ஒரு உடல் ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையிலிருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கான அந்த வாசம் அந்த பூமி முழுக்க பரவி கிடக்கு. இயற்கையோட இயற்கையாக நீ உள்ளே வந்து வெளியே போகும்போதே நீ என்ன நோக்கத்துக்காக வந்தியோ அது நிறைவேறி தான் நீ வெளியே போகணுன்ற மாதிரி தான் ஒவ்வொரு இடமும் பார்த்து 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 ஒவ்வொரு செங்கல் செங்கல்லாக மந்திரம் சொல்லி சொல்லி இந்த கோயிலை கட்டிட்டு வரோம்.